நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு எது பண்ணாலும் குத்தமா பாக்குற உலகம். அதனால அதை நம்ம எதுவும் கண்டுக்காம நம்ம பாட்டுக்கு நம்ம நேர்கோட்டை பார்த்து போய் கொண்டே இருக்கணும். சரி, அப்படியெல்லாம் போயின்னு இருக்க இந்த நேரத்துல கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்க, அவர் தானே சரியான சோத்துக்கு சேர்த்தவங்க போலங்க. ஏன்னா அப்படி சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு ஃபங்க்ஷன் போறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் வராரு. ஆனா அந்த நம்ம கௌதம் வராரு, அவரே அங்க சாப்பிட விடக்கூடாது, அவரை அசிங்கப்படுத்தி அனுப்பணும்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாரு. அவர் உட்கார வேண்டிய சீட்ல கரெக்டா கௌதம் உட்கார வேண்டிய மாதிரி பண்றாரு. அந்த இடத்துல போய் விஐபி நான் உட்கார வேண்டிய இடத்துல போய் போய் அந்த பிச்சைக்காரனை உட்கார வச்சுங்களேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பெரிய மனுஷன் கேட்க உடனே அந்த இடத்துல இருக்கிற எல்லாரும், சார் அவரும் விஐபி தான் சார், நீங்க போய் ஓரமா எங்கேனா உட்காருங்க சார், அவருக்கு தான் முதலிடம் அப்படின்னு சொல்ல சொல்ல என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பல்ப் வாங்கிட்டு ஒரு பக்கம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அடாப்பாவி என்னடா இது நமக்கே இந்த வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சோதனையா வேதனையான்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிறாரு. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல கரெக்டா நம்ம கௌதம் வந்து ஒரு ஒரு படிக்கட்டா ஏறி வச்சு ஏணி மேல ஏறி ஏறி போயினே இருக்காரு. இதுக்கு மேல அவரை தடுக்க முடியாதா அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்காரு. தடுக்க முடியாமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரியும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு விட்டாலும் நம்ம அஞ்சலி இருந்து எது பண்ணாலும் இந்த அஞ்சலி திருந்தவே மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறது வந்து, சரி இலக்கியாவை கொலை பண்ணலாம்னு நினைச்சோம், அதுவும் நடக்கல. சரி வயித்துல குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு டிராமா பண்றோம், அது ஒண்ணுதான் உருப்படியா நடந்துன்னு இருக்கு. அதுவும் என்னைக்கு புட்டுக்க போகுது, என்னைக்கு நம்மள வீட்டை விட்டு துரத்த போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இந்த கார்த்தி எதனா ஒண்ணு பண்ணலாம்னு சொன்னாலும் அதுவும் முடியல. இந்த மகேஷ் ஒரு பக்கம் நம்ம உசுர வாங்கினு இருக்கா, யாரு தான் நான் சமாளிக்கிறது, மகேஷ்க்கு வேற இப்ப 2 லட்சம் கொடுக்கணுமே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தீவிரமா யோசிச்சுன்னு இருக்கான். இவ்வளவு சொத்துக்கு அதிபதி நான் தான், என்னால ஒரு 2 லட்சம் கொடுக்க முடியாதா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்கான். என்ன பண்றதுங்க, அடுத்தவங்க காசு ஆட்டியா போட்டா இப்படிதான் பேச தோணும் போல, அதனாலதான் இவளும் இப்படி பேசுனுக்கிறா போல அப்படின்ற மாதிரிதான் ஒரு காமெடியா போயின்னு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி கரெக்டா நம்ம அஞ்சலி போயின்னு இருக்கிற போது ரேவதி கண்ணில் பட்டுறாங்க. அடடா ரேவதியா, என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆமாங்க ரேவதியே தான். ரேவதி இப்ப சும்மாவே இருக்க மாட்டா. ஏன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா அஞ்சலியை பார்த்ததும் ஏறு ஏறுன்னு ஏற ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நீங்க நினைப்பீங்க. ஆனா அப்படிதான் இல்லைங்க. இந்த மூதியை எங்க பாத்துன்னு போய் எஸ்எஸ்கே கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு குடு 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 குடுன்னு ஒரு பக்கம் ஓட ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் ஓட்ட ஓடினாலும் என்னதான் வேகமா போனாலும் என்ன பிடிக்க முடியாதா பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எந்த செவத்துல போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. சரி, இப்படியே ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. அதே சமயத்துல கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்க, அவனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. உடனே பாக்கணுமே அந்த ரேவதியை எப்படியாவது ஒண்ணு நீ தூக்கி நின்ட்டேன்னா உனக்கு நல்லா பெருசா பாத்துறாமா, உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே சொல்ல உடனே பா அந்த ஒரு வார்த்தை போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் அவகிட்ட போனோம். அவர் இருந்து தாறு மாறு தக்காளி சோற ஒரு பக்கம் அடிச்சு ஓட விடுறாங்க. ஐயோ என்னடா சாமி இவ சும்மாவே நம்மள அடிச்சு தூள் கிளப்புறா, இவகிட்ட எல்லாம் நான் போய் மோத முடியாதாட்டங்குது அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் திக்கு திணறி பெதறி ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே. ஆனா போங்கடா, எல்லாமே நாமளே பண்ண வேண்டியதாகுது, வாழ்க்கைன்னா இப்படியே போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, இப்படியும் ஒரு பக்கம் நடக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து முடிய மறுபக்கம் நம்ம ரேவதி நம்ம இலக்கியா கிட்டே மாட்டிடுறாங்க. இலக்கியா இருந்து என்ன அத்தா இப்படி எல்லாரும் தனியா தவிக்க விட்டு போயிட்டீங்களே, நீங்க இல்லாம உறக்கம் இல்ல தூக்கம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு தேவி அதாவது இதெல்லாம் சொல்லி விடுறாங்க. உடனே நம்ம ரேவதி என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம ஒரு திக்கு திணறி போய் நின்னு இருக்காங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.